ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று அமித்தோடைய பர்த்டே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அமித் அவர்களை பற்றி எல்லாருமே அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்து அமித்தும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். அப்போ எல்லாரும் அமைதியாக தான் இருந்தாங்க கேட்குறப்ப. பட் ஒரே ஒரு ஆள் மட்டும் அமைதியாக இல்லை, நம்ம திவ்யா அவர்கள். ஸோ திவ்யாவுக்கு அந்த பொறுமை அப்படிங்கிறது இல்லை. மிச்சவங்க என்ன சொல்கிறாங்க கேட்கணும், அந்த டாஸ்க்கை வந்து அட்ரஸ் பண்ணுன்ற மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன சொன்னார் அப்படின்னா, நான் உள்ளே வந்ததுலேருந்து நீங்கள் வந்து வாயில் வந்து நல்லா வீங்கி போன மாதிரி டப்ப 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 டப்பான்னு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, எனக்கு வந்து ஸ்பேஸே கொடுக்கல நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து என்கிட்ட பழகுனீங்களா அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி சொல்லலாம் நான் வந்து இவ்வளோ ரூடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறப்ப பாரதியும் கணவன் வந்து இருங்கங்க அவர் சொல்கிறத கேளுங்க அப்படின்றாங்க. அதாவது திவ்யா வந்து கிடுகிடுன்னு இருந்தாங்கல்ல, வந்தவொடனே அப்படியே அட்டாக் பண்ணிட்டு அமித்தை வந்து பேசுறதே இல்லை, அதை வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். இதுக்கடுத்து ஓகே ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்ல வந்தாலும் அதுக்குள்ளேயும் இவங்க உள்ளே வந்துக்கிட்டு பேசின உடனே நம்ம கானா வினோத்தும் பார்வதியும் போக, பார்வதி நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கிளம்பி போங்க பார்வதி அப்படின்ற மாதிரி ரூடாக வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் அவர்கிட்ட தான் பேசுகிறேன், அப்படின்னு தான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டேய் யாராவ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இவங்க சொல்லும் பொழுது அது கரெக்டுங்க, யாராவது உங்களை ஏற்று பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க தப்பு, இவங்க சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கேம் வந்து திவ்யா வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் எல்லாரும் வந்து அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. ஏன்னா அமித்தோடைய பர்த்டே அது, அங்கேயும் வந்து நீ சண்டை போடணும்னு இருக்கா அவருக்கு மாற்றுக்கிறது சொல்ல, அவர் சொன்னோடனே சொல்லுங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து கானா சொன்னோடனே அப்புறம் அமைதியாயிட்டாங்க. கரெக்டு தானே, திவ்யா அப்படி தானே இருந்தாங்க முதல் வாரம், அதுக்கு அடுத்து இப்போ தானே எல்லாரும் கூடயும் பேச முடியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, இது ஒன்று. அடுத்து அரோரா என்னப்பா இவ்வளோ டேலண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தோணுது. என்னன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3-4 வாரமாக கொஞ்சம் கிராஃப் ஏறிட்டு தான் இருக்குது. ஓகே, அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோராவுடைய டான்ஸ்லேருந்து அந்த ஒரு டான்ஸ் ஆடுவாங்க தெரியுமா, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பீக்கு. அதுக்கடுத்து இப்போ வந்து கவிதைலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டாக வந்து அதை பாடினது அப்படிங்கிறது நேற்று கான்வர்சேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. ஸோ அரோராவுக்கு ரொம்ப ஒரு ஹிடன் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஓகேவா, இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை நேற்று டாஸ்க்லேருந்தே வந்து வறுத்து எடுக்கிறாங்க கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தெரியும். கனி வந்து என்ன அழகாக வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டே போல, இப்படிலாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பார்வதியை ட்ரிகர் பண்ணுறது, சுடு தண்ணி வைங்க, சீரக தண்ணி வைங்க, சாமான் கழுவுங்க அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு எதிராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுல. நைட் வந்து போராட்டத்தை எடுத்துட்டாங்க. என்னன்னா பார்வதி வந்து ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து பிரின்சிபல் இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பதுக்கு முன்னாடி பார்க்காதவங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். மரியாதை குறைவாக பேசினா சாரி கேட்கணுன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கடுத்து அவங்க சிங்கிள் ஹேண்டட்லி அமித்தோட சப்போர்ட் மட்டும் தான், அமித் மட்டும் தான் பண்ண ஆரம்பிச்சு, யாரும் பண்ணல, கனியும் பண்ணல, கனி டீச்சர் தான் கனி சப்போர்ட் பண்ணல, பிரின்சிபலும் பண்ணல, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதியை தான் சுற்று போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிவிட்டு, நான் அப்படிலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, அப்படி மன்னிப்பு கேட்கணும்னா எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க, வியானா தப்பு பண்ணியிருக்கா, சுபிக்ஷா தப்பு பண்ணியிருக்கா சொல்லி அட்ரஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் உட்கார வச்சு எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி தான் பண்ண முடியாது, நான் பண்ணது கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட் மாதிரி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூடும்போது தான் அரோரா வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ போகாமல் அரோரா நின்று பேசிட்டு இருந்தாங்க. அப்பயும் வந்து பார்வதி போங்க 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 அப்படின்றாங்க. ஏய் எனக்கு தெரியும்டா பேசாமல் இருக்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து அவுட் ஆஃப் கேரக்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையா வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மேபி இன்னைக்கு என்ன தகவல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து இந்த மாதிரி ரூல்ஸை மீறுறதுனால அவங்கள குழந்தைங்களா போட்டு குழந்தைகள்லேருந்து ஒருத்தவங்களை வந்து வார்டனாக ஆக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா வந்து வார்டனாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து வருது. சரியா, பார்வதி வந்து அந்த ஸ்டூடெண்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா நேற்று அந்த ப்ரெஷரில் அவங்களால தாங்க முடியல அப்படிங்கிறதுனால சுற்றி சுற்றி இவங்களை வந்து டார்கெட் பண்ணுறதுனால பிக் பாஸ் வந்து அந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிறது தெரில. இது வந்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேருடைய எண்ணங்களும் அதுதான். பார்வதி இந்த டாஸ்கில் வந்து குழந்தையா இருந்தாங்க, இல்லை ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா, குழந்தை இல்லை ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா சும்மா பட்டையை கலப்புவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ண ஓட்டமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது எப்படி டைமென்ஷன் ஆஃப் the கேமை மாற்றும்? ஏன்னா இந்த போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இவங்களை அடிக்கிறப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் சேர்ந்து ஒரு டார்கெட் பண்ணால் மக்களுக்கு வந்து அவங்க மேலே தான் பரிதாபம் வரும். ஸோ பாரதி மேலே பரிதாபம் வந்து ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா திருக்கி விடுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்க இப்படி பண்ணுறது வந்து சரியில்லை, தூங்காமல் அப்படிங்கிறது தான். பட் எனக்கு என்ன ஆச்சுன்னா பார்வதியா இது அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகே, ஸோ அந்த லெவலுக்கு இறங்கி எல்லாத்தையும் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சூப்பரான இன்னொரு வீடியோ சந்திப்போம். ஆனால் எஃப்ஜேவும் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ஹேண்டில், அவங்களும் வந்து வார்த்தை விடல, அமித் சப்போர்ட் இருந்தனால பார்வதி வந்து இதிலே வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேங்களா, ஸோ மீண்டும் சந்திப்போம்.